இந்த முறை எனக்கு பெரிய வருத்தங்கள் உண்டு. பாஜக பெரிய அளவில் களத்துல வேலை செய்யல. ஆஸ்பிரன்ட்ஸ் எல்லாம் வந்து தனக்கு சீட்டு கிடைக்கலன்னு விட்டு போயிட்டாங்க. I could see that in many constituencies. அப்போ அதெல்லாம் இல்லாம ஒரு கட்டுக்கோப்பாக ஒரு கட்சி வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கணும். அது செய்தார்கள் என்றால் நிறைய கான்ட்ரவர்சி வந்தது. பணத்தை சுருட்டிட்டாங்கன்னு சொல்லிட்டு பெரிய பேரெல்லாம் வந்தது. அது எவ்வளவு சுருட்டினாங்க, ஏது சுருட்டினாங்கெல்லாம் விட்டுருவோம். பட் அந்த ஒரு கான்ட்ரவர்சியை வர விட்டுருக்க கூடாது. அந்த ஒரு கட்டுக்கோப்பான பார்ட்டியாக இருந்திருக்கணும். அதை தவற விடுறாங்கன்னு தான் என்னுடைய வருத்தமா இருக்கு.
அதாவது தமிழக பாஜகல இருக்கக்கூடிய இந்த உள்குத்து அப்படிங்கிறத ரொம்ப ஓப்பனா பேசக்கூடிய ஒருத்தர் நீங்க. இப்ப கூட சொன்னீங்க நிறைய பேர் வேலை செய்யல அப்படின்னு. சோ அதனாலதான் நீங்க சொன்ன 2ல இருந்து 5 வரும் அப்படின்னு சொன்னது இப்போ 0ல இருந்து 2க்கு போயிடுச்சா?
அவங்க கேண்டிடேட் செலெக்ஷன்ல கூட நிறைய தவறு செய்திருக்கிறார்கள். நான் வந்து முன்னாடியே வந்து அதை பத்தி பேசணும்னு பார்த்தா, சரி எலெக்ஷன் முடிஞ்ச ரிசல்ட்டுக்கு அப்புறம் அதை பேசலாம்ட்டு. உதாரணத்துக்கு ப்ரொஃபசர் ஸ்ரீனிவாசன் வந்து விருதுநகர்ல கடுமையா 2 வருஷம் வேலை செஞ்சார். அவருக்கு அந்த சீட்டை கொடுத்துருக்கணும். அவர் ஏன் விருதுநகர்ல வேலை செஞ்சார்னு சொல்றேன். ஏன்னா அவர் என்ன பண்ணார், மதுரையை சார்ந்தவர். மதுரையில இப்ப சப்போஸ் அதிமுகவுடன் அப்போ அதிமுகவுடன் கூட்டணி என்ற ஒரு நிலைமை இருந்தது. அதிமுகவுடன் கூட்டணி இருந்திருந்தால் மதுரையை விட்டு கொடுத்திருக்க மாட்டாங்க அதிமுக. அதனால வந்து மதுரை நமக்கு கிடைக்காது அது. ஆனா விருதுநகர் ஆல்வேஸ் அதிமுகவும் சரி திமுக சரி கூட்டணி கட்சிக்கு தான் கொடுத்திருக்காங்க. சோ அதனால அவர் வந்து விருதுநகரை சூஸ் பண்ணி வேலை செஞ்சாங்க. அப்ப ராதிகா சரத்குமார் அங்க ஓவர் நைட் அவர் ஜாயின் பண்ண உடனே கூட்டு வந்து அங்க இறக்குறாங்க. இது வந்து ஒரு பார்ட்டியில ஒரு பெரிய சலசலப்பு தான் இது. ஏன்னா அவ்வளோ கடுமையா வேலை செஞ்சவர்களுக்கு, அதுவும் இவர் பாவம் ப்ரொஃபசர் ஸ்ரீனிவாசனுக்கு ரெண்டாவது தரம் 2021ல அந்த மாதிரி தன்னுடைய கான்ஸ்டியூன்சி ப்ரிப்பேர் பண்ணி வச்சார். சரவணன் வந்து ஜாயின் பண்ண 3வது மணி நேரம் அவருக்கு அங்க சீட்டை கொடுத்தாங்க. அது ஒரு பெரிய துரோகம் அது. ஸோ ப்ரொஃபசர் ஸ்ரீனிவாசனுக்கு அங்க வேலை செஞ்சார்ன்ற ஒரு விஷயத்துல கொடுத்துருக்கணும். ராதிகா சரத்குமாருக்கு இது தூத்துக்குடி கொடுத்துருக்கலாம். தமிழ் மாநில காங்கிரஸ் is dead weight for BJP இந்த முறை. இந்த கூட்டணி அமைவதற்கு வாசன் நிறைய வேலை செஞ்சா கூட அவர் சூஸ் பண்ண இடங்கள் பாருங்க. உங்களுக்கு வந்து ஸ்ரீபெரும்புதூர், ஈரோடு, தூத்துக்குடி. தமிழ் மாநில காங்கிரசினுடைய ஸ்ட்ராங்கஸ்ட் ஏரியாவே தஞ்சாவூர், மயிலாடுதுறை. அங்க ஒரு சீட்டு கூட அவங்க கேட்கல. அந்த அளவுக்கு வந்து மெக்னானிமஸா இருந்தாங்களான்னு எனக்கு புரியல. சரிங்களா? அப்ப தூத்துக்குடியில ராதிகா சரத்குமார் போட்டிருந்தாங்கன்னா கனிமொழிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு போட்டி இருந்திருக்கும். கனிமொழியை நீங்க அந்த தூத்துக்குடியை தாண்டி வேற எங்கேயும் கேம்பெயினுக்கு போக விடாம நிறுத்திருக்கலாம். அப்ப இங்க 2 சீட்ல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திருக்கலாம். தென்காசி ஆனந்தனுக்கு சீட்டு கொடுக்க போறதில்லன்னு முடிவு முன்னாடியே பண்ணிருந்தீங்கன்னா டாக்டர் கிருஷ்ணசாமியை வெளியில போக விடாம வச்சிருக்கலாம். ஏன்னா அவர் தென்காசியில சீட்டு கொடுக்கலன்னா நான் வெளில போயிடுவேன் தான் பேசிட்டு இருந்தாரு.
ஜான் பாண்டியன் பின்னாடி போனதற்கு பதிலாக அவர்கள் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர் தான் கடந்த 5 வருடங்களுக்கு மேலாக பிரதமர் மோடியையும் பாஜகவை விட பிரதமரை புகழ்ந்து பேசினவர் அவராக தான் இருப்பார் Tamil Nadu ல. கடைசியில் அவரை விட்டுட்டாங்க. ஏன்னா தேவேந்திர குல வேளாளர் வாசஸ் தேவர்களுக்கு உண்டான ஒரு பிரச்சனை வந்து ஜான் பாண்டியன் தான் அந்த பிரச்சனையை வந்து நீங்க பழைய ஹிஸ்டரி எடுத்து பாத்தீங்கன்னா அந்த தகராறு அந்த ரயட்ஸ் போதெல்லாம் அவர் தான் முன்னிருந்து நடத்தினார். வேற இவர் வந்து மாடரேட் லீடர் டாக்டர் கிருஷ்ணசாமி. அதனால் தேவர்கள் இவர் மேல இது அதிருப்தி பட மாட்டாங்க. இவர் இருந்தான்னா, ஜான் பாண்டியன் இருந்தாங்கன்னா அவங்க கொஞ்சம் அதிருப்தி இருக்கும், ரைட்? சோ நீங்க ஜான் பாண்டியன் பின்னாடி போனது பதிலா டாக்டர் கிருஷ்ணசாமியை தென்காசியில கூப்பிட்டு வந்திருக்கலாம், ஒரு வாய்ப்பு இருந்தது. சரி, தென்காசி ஆனந்தன் கொடுக்க போதெல்லாம் டிசைட் பண்ண உடனே அதையாவது பண்ணிருக்கணும், அதுவும் பண்ணல. சோ 3 சீட்ல பிரச்சனை சொன்னேன்னா, தென் Chennai 3 நாளைக்கு முன்னாடி ரிசைன் பண்ணிட்டு தமிழிசை சவுந்தரராஜன் அங்க வந்து இறக்குறாங்க. அட்லீஸ்ட் ஒரு ஹெச் ராஜாவை நிறுத்தியிருந்தா கூட பரவாயில்ல. ஒரு கணிச அவர் வெற்றி பெறுவார் பெறலன்றது முக்கியம் இல்லை, ஒரு எழுச்சியோட நடந்திருக்கும் எலெக்ஷன், ரைட்? 4வது சீட்டு நினைச்சு பாருங்க சார். நான் சொன்ன அந்த 5 சீட்டு எல்லாம் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு 3 முதல் 5 சீட்டுன்ட்டு, இதெல்லாம் வச்சுதான் நான் ஒரு கணக்கு போட்டு வச்சிருந்தோம். அதே மாதிரி நான் வந்து I was strong opinion Annamalai contest பண்ணக்கூடாதுன்ட்டு. மேலிடத்துல இருந்து அவர் வந்து ப்ரெஷரைஸ் பண்ணாங்க, பண்ணாலும் எல்லாம் இருந்தா போது கூட கண்டெஸ்ட் பண்ணிருக்க கூடாது. என்னுடைய பெரிய நம்பிக்கை என்னன்னா, உங்களுக்கு திமுக அதிமுக இருவரும் சேர்ந்து அவர் தோற்கணும் வேலை செய்வாங்க. இதே வந்து 2026ல அந்த மாதிரி பண்ண முடியாது. ஏன்னா எதிர் வேலை செய்ய மாட்டாங்க. அந்த ஒரு கான்ஸ்டியூன்சி ஒரு கான்ஸ்டியூன்சி ரெண்டு ஃபைட் பண்ணுவாங்க. இந்த முறை கோயம்புத்தூர்ல நீங்க வந்து கணபதி ராஜகுமாரும் இவர் நம்ம சிங்கை ராமச்சந்திரன் Annamalai யும் நிற்கும் போது all 3 are equally good candidates or கொஞ்சம் பவர்ஃபுல் கேண்டிடேட்ஸ். Annamalai தோற்க வேண்டும் என்று அதிமுகவோ திமுகவோ இறங்கி வேலை செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்க. சரிப்பா நீ வந்து சிங்கை ராமச்சந்திரன் நீ இருக்க, உன்னை நான் இந்த கான்ஸ்டியூன்சி நான் வந்து வின் பண்ண வைக்கிறேன், நான் ஒரு டம்மி கேண்டிடேட்டா இருக்கேன் அப்படின்ற அளவுக்கு போச்சுன்னா கிட்டத்தட்ட தோராயமா அப்படிதான் மாறி இருக்கு. இப்போ சிங்கை ராமச்சந்திரன் டம்மி கேண்டிடேட்டா மாறி திமுக. சோ Annamalai க்கு எதிராக இருவரும் சேர்ந்து வேலை செய்வார்கள், அதனால் நிக்க கூடாதுன்னு நான் ஆர்கியூ பண்ணது, சரிங்களா? அப்படியே Annamalai கண்டெஸ்ட் பண்ணணும்னு நினைச்சிருந்தாலும் அவர் கோயம்புத்தூர்ல பண்ணாம சதர்ன் டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல எங்கேயாவது பண்ணிருக்கணும். அப்போ கேஸ்ட் அக்னாஸ்டிக் லீடரா வளர்ந்திருப்பார். இப்ப அவரும் என்ன பண்ணிட்டாங்க, கேஸ்டுக்குள்ள சுருக்கிட்டாங்க.
ஸோ இதெல்லாம் தான் சார் ஒரு லாங் டேர்ம் ஸ்ட்ராட்டஜின்னு பார்க்கும்போது சிலதெல்லாம் யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா தான் பார்க்கிறேன். அதனால தான் சொன்னேன், நான் வந்து 3 to 5 for பிஜேபின்னு சொல்லிட்டு இருந்தவன் 0 to 2க்கு வந்ததனுடைய முக்கியமான காரணமே வந்து இந்த மாதிரி ஒரு சீட் டிஸ்ட்ரிபியூஷன்ல பண்ணப்பட்ட குளறுபடிகள், நிறைய குளறுபடிகள். அதே மாதிரி நீங்க வந்து இதுல சிதம்பரத்துல கார்த்தியாயினின்னு சொல்லிட்டு வேலூர்ல இருந்து யாரையாவது ஒருத்தவங்க வந்து இறக்குறீங்க. தடா பெரியசாமி கொடுத்துருக்கலாமே, அந்த ஊர் ஆசாமி, பவர்ஃபுல், கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சன். சரி, அவரை தான் நீங்க வந்து கொடுக்கல, அவர் வெளியில போக விடாம அது ஏதாவது ஒரு விதத்துல ஒரு ஒண்ணு வேற ஏதாவது ஒரு வாரியத்தினுடைய பொறுப்பு கொடுக்குறேன், அதை கொடுக்குறேன், ஏதாவது ஒண்ணு சொல்லி நிற்க வச்சுக்கணும்ல. அதுவும் அதிமுக போயாச்சு. திருமாவளவனை வெற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்ததை தவற விட்டோம். சோ அப்ப என்ன ஆகுது, இப்போ வெளியில இருந்து ஒரு ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலா பார்க்க போனா ஏதோ ரொம்ப டாசிட் அண்டர்ஸ்டாண்டிங்ல வேலை செஞ்சிருக்காங்களோ தோணுமா தோணாதுங்களா?
இல்ல தூத்துக்குடி எல்லாம் பார்க்கும்போது அப்படி தோணுது இல்லையா?
ரொம்ப பெரியசா தோணுதுங்க. உங்களுக்கு ஸ்ரீபெரும்புதூரும் தூத்துக்குடியும் ரொம்ப கண்ணுக்கு முன்னாடி தெரிகிறது. சோ இங்கதான் சொல்றேன், நான் வந்து ஒரு 8 முதல் 10 என்டிஏக்கு வாய்ப்புகள் இருந்ததை 5க்கு கீழே சுருக்கினதனுடைய சக்சஸும் இவங்கள தான் சாரும். ஸோ அப்போ ஒரு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜியை நீங்க வந்து வெற்றி பெறணும்னு போடாம அது நான் வந்து அதை ஒரு போட்டியா உண்டாக்கும். அந்த போட்டியா உண்டாக்கி இருந்தாங்கன்னா அப்ப என்ன ஆகும், அதிமுக திமுக பாஜக கூட்டணிக்கு மத்தியில ஒரு பெரிய ஒரு எழுச்சி. இதுல வந்து ரொம்ப புத்திசாலித்தனமா நடந்துட்ட ஒரே கட்சி பாமக தான். அவங்க ஸ்ட்ராங் ஹோல்டு நிக்கிறாங்க. அவங்க ஸ்ட்ராங் ஹோல்டு இல்லாத மயிலாடுதுறை கேட்டு வாங்கிட்டாங்க. சோ பாமக ஒண்டி தான் ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கலா வெரி ரொம்ப ரைட்டான ஒரு செலெக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு அவங்களுடைய டெசிஷனை ரொம்ப பாராட்ட வேண்டிய இடத்துல இருக்காங்க. ஒரு பொலிட்டிக்கல் இதோட ஒரு என்னன்னு சொல்றது, ஒரு ஜீனியஸோட பண்ணியிருக்காங்கன்னா அவங்க தான் அது பண்ணியிருக்காங்கன்னு பாக்குறேன். மற்ற எந்த கட்சியும், அதாவது பாஜக கூட்டணியில் இன்க்ளூடிங் பாஜக, இதை ஒரு ஒருத்தரும் இன்னொருத்தவங்களுக்கு காலை வரலாமா, இல்ல அவன் பெரிய ஆள் ஆயிட்டா என்ன பண்றது, இப்படிதான் யோசிச்சிருக்காங்களே தவிர கட்சியில ஒரு பெரிய அளவுல ஒரு இது வரணும், உத்வேகம் வரணும்னு சொல்லிட்டு யாரும் வேலை செஞ்ச மாதிரி எனக்கு தெரியல. அந்த சீட் டிஸ்ட்ரிபியூஷன்ல சொல்றேன்.
இல்ல இப்ப இதே மாதிரியான குழப்பங்கள் வந்து ஜூன் 4 இந்த ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறமும் தொடர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? இப்ப ஏன்னு பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் நீங்க சொன்ன எல்லா கேண்டிடேட்டும் அவங்க லூஸ் பண்ற நேரத்துல அவங்கள வந்து எங்க பொசிஷன் பண்ணுவாங்க, என்ன நடக்கும் அப்படின்னு வேற இருக்குல்ல.
சார் நினைச்சு பாருங்க சார், நீங்க தமிழிசை சவுந்தரராஜன் பிடிவாதமாக தேர்தல் அரசியல் வந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது மத்திய பாஜக அனுமதிச்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி பண்ணணும்னு நினைச்சிருந்தா என்ன பண்ணா 6 மாசம் முன்னாடி பண்ணிருக்கணும்.
6 மாசம் முன்னாடி எடுத்துன்னு வந்து, சரிம்மா நீ வந்து போய் எலெக்ஷன்ல போய் நிக்கணும்னு ஆசைப்படுற, சரி நீ இது வந்து மேலிட உத்தரவுனால நான் ரிசைன் பண்ணிட்டு வந்தேன்னு சொன்னாலும் அதெல்லாம் வந்து ரொம்ப சிரிப்பா தான் இருக்குங்க. என்ன நம்மெல்லாம் அதெல்லாம் தாண்டி வந்தவங்க. அதனால வந்து இவங்க விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. அந்த விருப்பத்துக்கு வந்து மாறுபடாம அது ஒரு ப்ரெஷர்ல கொடுத்துருக்காங்கன்னா கூட என்ன பண்ணிருக்கணும், 6 மாசம் முன்னாடி பண்ணிருக்கணும். பண்ணிட்டு ஓகே இந்தா உன் தொகுதி, நீ போய் வேலை செய்யன்ட்டு. அங்க பாவம் 23 பேர் ஆஸ்பிரண்ட் வேலை செஞ்சாங்க. திடீர்னு தமிழிசை சவுந்தரராஜன் வந்து இறக்கி நீ இது பண்ணீங்கன்னா எல்லாரும் சரி நீ கூட்டா வந்து வேலை செய்யறான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு டக்குன்னு உடனே ஒரு சோர்வு வந்துருது மக்களுக்கு. இதுல ரொம்ப எனர்ஜெட்டிக்கா வேலை செஞ்ச ஒரு தொகுதின்னு பார்த்தா central Chennai, Vinoj P Selvam. Really loved that hype that he created. களத்துல அந்த அளவுக்கு இது வருமா? ஏன்னா வினோஜ் செல்வம் வந்து தயாநிதி மாறன் 20% இருந்து ஆரம்பிக்கிறார் தேர்தலே. 17% கிட்ட முஸ்லீம் வாக்காளர்கள் இருக்காங்க அங்க. ஸோ அவர் அட்லீஸ்ட் ஒரு 15%ல இருந்து ஆரம்பிக்கிறார். பிளஸ் 15ல இருந்து அவருடைய ஓட்டமே 100 மீட்டர் ரேஸ்ல அவர் வந்து 15வது மீட்டர்ல 85 மீட்டர் தான் அவர் ஓடுறார். இவங்க மற்றவங்களாம் 100 மீட்டர் ஓடணும். ஸோ அப்ப வினோஜ் பி செல்வம் 15 அடி பின்னாடி நிற்கிறார். பட் அந்த இதுலயும் வந்து தயாநிதி மாறனுக்கு காலையில 6 மணியிலேருந்து ராத்திரி 10 மணி வரைக்கும் வேலை செய்ய வச்சார் அவர். இல்லைன்னா தயாநிதி மாறன் குடும்பத்தோட வந்து கேம்பெயினுக்கு வெயில்ல கருக கருக வெயில்ல எல்லாம் போய் கேம்பெயின் பண்ணலாம். இது வரைக்கும் நான் எந்த தேர்தலையும் பார்த்தது கிடையாது. அதெல்லாம் செய்யக்கூடிய டிஆர் பாலு இந்த வயசுலயும் காலையில 6 மணிக்கு களத்துக்கு வந்துட்டார். பட் தயாநிதி மாறன்லாம் அந்த மாதிரிலாம் வந்து அந்த வெயில்ல கருகிலாம் வேலை செஞ்சதே கிடையாது. Vinoj Selvam ensured that Dayanidhi Maran put the fight. So அந்த மாதிரி கிரியேட் பண்ணிருக்கணும். இப்போ வினோஜ் செல்வம் வந்து தோக்கரா ஜெயிக்கிறான்றதை தாண்டி, எத்தனை மார்ஜின்ல தோக்கரா ஜெயிக்கிறான்றதை தாண்டி அந்த ஒரு பேஸ் கிரியேட் பண்ணி இந்த ஃபைட்டை கிரியேட் பண்ண நேரேட்டிவ் கிரியேட் பண்ணியாச்சு. அது அடுத்த தேர்தல் அடுத்த தேர்தல் அடுத்த தேர்தல் வளர்ந்துகிட்டே போகும். சேகர் பாபுவுக்கு கண்ணில் விரல விட்டாட்டினார் இல்லையா 2021 தேர்தல்ல. இப்ப தயாநிதி மாறன் கண்ணில் விரல விட்டாச்சு. அப்ப என்ன தோணும் மக்களுக்கு? சி because உங்களுக்கு அந்த சென்ட்ரல் மெட்ராஸ் கான்ஸ்டியூன்சியே வந்து திமுக பேஸ்டியன். அப்ப அதுதான் அவங்களுக்கு என்ன தோணும், உங்க ஒருத்தன் எதிர்த்து நிக்கிறான் பாரு. எப்படி வந்து இதுல மாதவி லதா அவர்கள் வந்து ஹைதராபாத்ல ஓவைசிக்கு எதிராக நிக்கிறாங்கல்ல, ஏன்னா உனக்கு எதிரியே இல்லைன்னு நினைச்சுட்டு இருக்கும்போது ஒருத்தன் பெரிய அளவுல விஸ்வரூபம் எடுக்கிறான்னும் போது மக்களுக்கு அது ஒரு நம்பிக்கை வர ஆரம்பிக்கும்.
நினைச்சுட்டு இருக்கேன்.
ஓகே எதிர் ஆப்ஷன் ஒண்ணு இருக்குன்ட்டு. அந்த மாதிரி ஃபைட் பண்ணணுங்க எலெக்ஷன். அதெல்லாம் தவற விட்டுட்டாங்க. அதெல்லாம் தான் நான் சொன்னேன், நான் 3ல இருந்து 5ன்னு நான் வந்து உங்க இதுலயே சொல்லியிருக்கேன், ஞாபகம் இருக்குங்களா? 3ல இருந்து 5 8 கூட வருவதற்கு உண்டான வாய்ப்புகள் உள்ள நிறையா சொன்னோம்.
வாய்ப்பு இருக்கு.
அதை வந்து நான் வந்து எலெக்ஷன் இந்த கேண்டிடேட்லாம் வந்த உடனே சுருக்கி எலெக்ஷன் முடியிற வரைக்கும் I didn't want to talk. முடிஞ்ச உடனே 1ல இருந்து 0 to 2ன்ற அளவுக்கு இறக்கின்னு வந்தாச்சு.
அந்த 0 to 2 எந்தெந்த இடம் சார்?
சார் திருநெல்வேலி அண்ட் வேலூருங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர்ல Annamalai வந்து ரொம்ப கான்பிடென்டா இருக்காரு. எனக்கு அந்த கான்பிடன்ஸ் வரல. ஏன்னா உங்களுக்கு ஜி.கே. நாகராஜ் வந்து சூலூர்ல பெரிய அளவுல தான் கேண்டிடேட்டா இருப்போம்ன்றதுனால சூலூர் தொகுதியை வந்து பெரிய அளவுல டெவலப் பண்ணி அந்த வேலையெல்லாம் செஞ்சிருந்தார். அந்த பெனிஃபிட் இங்க பாஸ் ஆயிருந்ததுன்னா Annamalai க்கு ஒரு வாய்ப்பு உண்டு. பட் சவுத் அண்ட் நார்த் கோயம்புத்தூர்னுடைய vote dip, vote percentage, polled votes வந்து டிராஸ்டிக்கா குறைஞ்சிருக்கு, which is a கோட்டை ஃபார் இது. உங்களுக்கு அதே மாதிரி வந்து சிங்காநல்லூர்ல வந்து அதிமுக சார்பு இருக்கக்கூடியவங்க அவங்க நிறைய வந்து bjp பக்கம் வந்திருக்காங்க. இதுல வந்து ஒரு பல்லடம் வந்து திமுகனுடைய ஒரு கோட்டை. ஸோ பல்லடமும் இதுவும் வந்து உங்களுக்கு சூலூரும் பர்சன்டேஜ் ஓட் போல்டு பர்சன்டேஜ் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குன்றதுனால அது கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்ட் கொடுக்குது. மற்ற இவங்க நான் வந்து ஒரு தடவை ட்வீட்டே கூட போட்டேன், கோயம்புத்தூர் சவுத் அண்ட் நார்த் 70% மேல ஓட் போல் ஆச்சுன்னா Annamalai க்கு வாய்ப்பு உண்டு, காம்பன்சேட் த சூலூர் எஃபெக்ட்னு போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் கவுண்டம்பாளையமும் உங்களுக்கு வந்து இதுவும் சூலூர் அண்ட் பல்லடத்தினுடைய இதை வந்து காம்பன்சேட் பண்ணிதுன்னா கவுண்டம்பாளையத்துலயும் சிங்காநல்லூர் ஒண்டி தான் உங்களுக்கு பெரிய அளவுல இருக்கணும். சிங்காநல்லூர் இவர் பக்கம் வந்திருக்கும், அதிமுக சார்பு ஓட்டுகள் நிறைய அந்த பக்கம் வந்திருக்கும், அவருக்கு ஒரு வாய்ப்பு இருந்ததுன்னு கணிச்சேன். பட் ஆனா பல்லடத்துலயும் சூலூர்லயும் ஓட் பர்சன்டேஜ் போல்டு வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, கிட்டத்தட்ட 72% சூலூர்ல, இங்க 54 கோயம்புத்தூர் சவுத் அண்ட் நார்த்ல. இமேஜின் கிட்டத்தட்ட ஒரு 18% ஜாஸ்தியா இருக்குங்க அங்க. ஸோ அது கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்ட்டா இருக்கு.
என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது இன்னொரு 2 வாரத்துக்கு அப்புறம் பார்ப்போம். ஜூன் 4க்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.